Hi families, welcome to Priya Muni channel.
Hi families, welcome to Priya Muni channel. நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா இல்லைன்னு நாங்கள் நம்புகிறோம்.
எதுக்காக இந்த ஒன் வாய்ஸ் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்தோட கொஸ்டின்
இந்த vlog என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய கே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு vlog தான். என்ன அப்படின்னா, பாப்பாவுக்கு அடுத்தடுத்து வந்து வீட்டில் ஒவ்வொன்றா ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அப்போவும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. வீடு நம்ம ஷிஃப்ட் பண்ணோம், அப்போவும் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அடிபட்டுச்சு, இப்போவும் நிறைய பேர் சொல்கிறீங்க.
குலதெய்வம் கோயில்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் டெஸ்ட் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் எந்த ஒரு வீடியோவுமே போடலை நீங்கள், ஏன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. குலதெய்வ கோயில் அதுவும் ப்ரெக்னென்ட் டெஸ்ட் அதுவும், இந்த ரெண்டோட விளக்கத்தை தான் வந்து இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம், அதை வந்து நம்ம குலதெய்வம் அதை வந்து நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னா, கல்யாணம் எங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குலதெய்வம் எது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
இல்லை இல்லை, எங்களுக்கே தெரியாதுங்கிறத தாண்டி ஒரு நிமிஷம் எங்களுக்கு தெரியல.
அம்மாவோட தான்
குலதெய்வமாக கும்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆ கும்பிடாமல, கும்பிட்டு தான் இருந்தோம்.
எங்கள் அம்மா வீட்டு சாமியை வந்து எங்கள் அம்மா வீட்டு சாமியை குலதெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஓகே, சொல்லுப்பா.
அத்தையோட இதுதான் வந்து நம்ம குலதெய்வமாக கும்பிட்டுட்டு இருந்தோம். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேயே கேட்டேன். கேட்டப்ப இல்லை இல்லை எங்கள் அப்பாவுக்கும் இதுதான் அம்மாவுக்கும் இதுதான் அப்படின்னாங்க. அப்படி வராதேங்கங்க அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை அதுதான் அப்படின்னாங்க. நான் எனக்கு அப்போல்லாம் எனக்கு ஒன்றும் புரியாது. சரி அப்படியா, சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து மொட்டை பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம்.
இல்லை இவக்கே
அது ஆமாம்
ஆமாம் ஆமாம், அங்கே தான் அடிச்சா.
ஏண்டா பாப்பா ஃபஸ்ட்டு மொட்டை அங்கே தான் அடித்தோம்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
நான் வந்து போய் பொங்கல் வச்சோம். இப்போ வரைக்கும் கடைசியாக பொங்கல் வச்ச வரைக்கும் நாங்கள் அங்கே தான்.
அங்கே தான் வச்சிருக்கோம். வருஷம் வருஷம் எட்டு வருஷத்தில் அங்கே வச்சேன்.
பத்திரிக்கை, பாப்பா காது குத்து எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீடு புண்ணியார்ச்சனை எல்லாத்துக்குமே அங்கே போய் தான் இது பண்ணது.
அம்மா வீடு, ஆமாம், வீடு புண்ணியார்ச்சனைக்கு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போனதே எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு தான் நாங்கள் போனோம்.
அங்கே தான் போய் சாமி கும்பிட்டோம். எல்லாமே நம்ம அங்கே தான் பண்ணணும். இப்போ கடைசியாக எங்ககிட்ட சொன்ன வந்த விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு குலதெய்வ சாபம் இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகும், கண்டிப்பாக வந்து குலதெய்வம் எதுன்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் அப்புறம் தான் வந்து டீட்டெயிலாக கேட்கும் போது இது எங்கள் அத்தை வீட்டு குலதெய்வ சாமி.
அம்மாட்ட இல்லை, நான் அம்மாட்ட நான் சரி சின்ன வயசுல இது அந்த டவுட் எனக்கு இருந்திருக்கு ஆரம்பத்துலேயே. ஒரு நிமிஷம் கேட்டிருக்கேன் நான் நான் கேட்டிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் தான் தெரியும் அப்பாவோடது வேற.
கேட்டதுக்கு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் நாங்கள் கும்பிட்றதும் அப்பா கும்பிட்றதும் ஒரே மாதிரி சாமி, ஒரே சாமி தான் தம்பி. அது எப்படியுமே அப்படி இவ கேட்டக்கப்புறம் நானும் கேட்டேன், அது எப்படியுமே ஒரே மாதிரி அப்படி கல்யாணம் வச்சா? அது எங்கள் அப்பா பார்க்காம கட்டி வச்சிட்டாரு, அது எங்களுக்கே தெரியல, அப்படித்தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா. அப்போ அவங்க சொன்ன நமக்கு என்ன தெரியும், நமக்கு வந்து அப்பா சின்ன வயசுலேயே போனதுனால அதை பற்றி நான் யோசிக்கல. சரி ஓகே, இதுதான் நம்ம குலதெய்வம் மாட்டிருக்கு. ஏன் அந்த டவுட் எனக்கு வந்துச்சுன்னா, நாங்கள் குலதெய்வம்னு நாங்கள் போவேன், எங்கள் தாய் மாமா வீடு சைடும் பார்த்தா குலதெய்வம்னு அதான் கும்பிடுவாங்க. ஒரு வேளை சப்போ அம்மா சொன்ன மாதிரி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் நானும் விட்டுட்டேன். அப்புறம் இந்த டவுட்டு கொஞ்சம் இப்போ நெருக்கடி கொஞ்சம் ரொம்ப எப்படித்தான் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாலும் நாலு அடி கீழே சறுக்குறோம், ஒரு அடி வைக்க நாலு அடி சறுக்கு, இதே தான். அப்புறம் ம்
ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லா நம்ம எது கை வச்சோம்னாலுமே நல்லா மேலே போகிற மாதிரியே இருக்குது, எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு கீழே இருந்தோமோ அதை விட கீழே வந்துடுறோம், இருந்தது எல்லாத்தையுமே இழந்துடுறோம். அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு இருக்கிறனால இவங்க டாடி கிட்ட பேசிடலாம்,
சரி, குலதெய்வத்தை நம்ம வேறு வழியே இல்லை, நம்ம டைரெக்டாக நம்ம நான் அப்பாட்ட தான் பேசி ஆகணும்.
இவங்க அப்பாட்ட பேசினா தான் நம்மளுக்கு தெளிவு உண்டாகும். எத்தனை வருஷம் பேசலை அப்படின்னாலும் இதுக்காக நம்ம பேசித்தான் ஆகணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன். இவரு தான் பேசலையே ஒழிஞ்சு இவங்க அக்கா வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க.
எங்கள் அக்கா,
இவருக்கு வந்து பிடிக்கல, அதனால வந்து பேசலை.
நான் சின்ன வயசுலேருந்தே பிடிக்கலைங்கிறனால பெருசாக அவங்கள கேர் பண்ணிக்கிறதில்ல. பேசுனா பேசுவாங்க, பேசாமல் இல்லை. நமக்கு அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எங்கள் அக்கா இவங்க அக்கா வந்து ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் எடுக்கலை. நம்பர் கொடுத்து தம்பி நீ பேசுடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
நீயே பேசுன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்ம பே நமக்கு சொல்லுவோம்ல, நம்ம தேவைக்கு நம்ம தான் போய் ஆகணுங்கிற மாதிரி பேசுனாங்க.
இவர் பேசு இவர் பேசுனோடனே பேசுனாங்க. நான் அந்த வீடியோ கிளிப் அன்னைக்கு நான் எடுத்தேன், இருந்ததுன்னா நான் உள்ளே ஆட் பண்ணி விடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். பேசினாரு.
பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுனாங்க. சித்தி தான் ஃபோன் எடுத்தாங்க, அப்பா எடுக்கலை.
ஆ சொல்லு, ஆ ஆ நல்லா இருக்கியா, நல்லா கேட்டாங்க.
நல்லா தான் பேசுவேன். ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன், இடையில நீ பேச நானும் பேசினா புரியாது.
இல்லை, நான் எனக்கு வந்து அது ரொம்ப இதாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழித்து அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அவங்க பேசினப்ப.
நான் பேசினேன், அவங்க ஒன்றும் பெருசாக பேசிக்கல. என்னப்பா நல்லா இருக்கியா, ஏன் இத்தனை நாளாக ஃபோன் பண்ணல, அக்காலாம் வர்ற நீ வரலாம்ல, ஏன் வந்தால் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோமா, இல்லை பேச மாட்டோமா, ஏன் இப்படி ஒதுங்கி நிற்கிற அப்படிங்கிற மாதிரி பேசினேன். அப்படிலாம் இல்லை சித்தி, நான் வர்றேன் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வர்றேன், நானும் பாப்பா எல்லாமே கண்டிப்பாக வர்றோம் ஒரு நாளைக்கு அப்படின்னு. அப்புறம் அப்பா பேச வீட்டுக்கு அப்பா சா வேலைக்கு போயிருக்கிற சாமி சாயந்தரம் வந்தேன்னு அப்பா கூப்பிட சொல்லுன்னு சொல்லி மறுபடியும் சாயந்தரமும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அப்பாட்ட ரெண்டு வார்த்தை பேசினேன். என்னப்பா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்டா வரமாட்டேங்கிற, என்ன என் மேலே கோமா அப்படி அப்படின்னாரு. ஃபோனில் நம்ம என்ன பேச, நம்ம எதுக்காக ஃபோனுமோ அதுக்காக. அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ தானே பார்க்க வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசிட்டு நானும் பெருசாக கண்டுக்கல. அப்புறம் நான் சித்திகிட்ட பேசும்போது கேட்டேன், சித்தி இப்படி கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம், நம்ம குலதெய்வம் எதுன்னு நமக்கு தெரியும், இத்தனை நாளாக உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு தெரியாது சித்தி, அம்மா வந்து அவங்க வீட்டு குலதெய்வம் தான் சொன்னாங்க, அதனால நாங்கள் அதை தான் கும்பிட்றோம், அதை எப்படி உனக்கு குலதெய்வம் ஆகும், நீங்கள் கேட்டிருக்கலாம்ல, இதை மொதவே நீ கேட்டிருக்கலாம்ல, இத்தனை வருஷமாக கேட்காம இருக்கிற, ஏன் இப்படி கும்பிட்டுன்னு இப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். மதுரை வீரர் தான் நம்ம வந்து குல நம்மளோட குலதெய்வம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேடசந்தூர் பக்கத்தில் ஒரு ஊர் சொன்னாங்க. அது என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்க. அந்த ஊரில் இருக்குது, நீ போகிற மாதிரி இருந்தால் சொல்லு, இல்லைன்னா நீ பாப்பா எல்லாம் வீட்டுக்கு வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்னு வைங்களேன்.
மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
கேட்டு சொல்லிட்டேன். ஆனால் அப்போருந்து இப்போ வரைக்கும் நாங்களும் போகிறதுக்கு ஸ்டெப்பு எடுத்து எடுத்து வைக்கிறோம், போகவே முடியலை.
போக விட மாட்டேங்குது. இப்போ கோவம் எச்சா வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு எனக்கு வந்து சாமி இது வந்து ரொம்ப அதிகம்.
தெரிஞ்சுக்கிட்டு போகலை தெரிஞ்சுக்கிட்டு போகலைன்னா இல்லை இத்தனை வருஷமாக என்னை கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா என்னன்னு தெரியல. ஆனால் போகணும்
அந்த கோவம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, இத்தனை வருஷம் வந்துட்டு இப்படி தனியாக கும்பிடலை.
இல்லை, இதில் நம்ம தப்பு எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெ எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தாங்கிறனால வேறு யாரும் இதை பற்றி சொல்லவே இல்லை. அம்மா அக்காவுக்கு அக்காவுக்கு இது அக்காவும் இது வரைக்கும், ஏன்னா அக்காவுக்கு கல்யாணம் முடிச்சு போனால அது அவங்க வீட்டு குலதெய்வத்தை அதை அதை அப்படி கும்பிட்டு போயிடுது. எனக்கு வந்து அம்மா சொன்னனால ஏன் எங்கள் அக்காவுமே இத்தனை வருஷமாக நாங்கள் சொல்ல முடியாது, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம்னு நினச்சி அதை தான் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கே தெரியலை. நம்ம சின்ன பையன்லேருந்து ஹாஸ்டலில் வளர்ந்தோம், அதாவது குலதெய்வத்தோட இம்பார்ட்டன் என்னான்னு தெரியாத அளவுக்கு இருந்துட்டேன்னு வைங்களேன். அப்புறம் இப்போ செய்வேன். ஆனால் அந்த எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்தை தான் நினச்சி தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்பவுமே நான் விளக்கு போடும்போது நான் விளக்கு போடுறதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துரும்.
எல்லாமே. அது வீரமாத்தி அம்மன்னு சொல்லி அம்மா வீட்டு சாமி.
வீரமாத்தி அம்மன்னு சொல்லிருவேன் நானு. அ சொல்றனால ஒரு தப்பு இல்ல.
அது ம்.
எல்லாமும் சாமி தான். சொல்றனால தப்பு இல்ல. ஆனா அவ்ளோ ஆழ் மனசுல வந்து நம்ம சாமி தான் அப்படிங்கிறது வந்து நல்லா இவங்களுக்கு எனக்கு பதிஞ்சிருச்சு.
இருந்தா பதிஞ்சிருச்சு. ஏன்னா எட்டு வருஷமா கிட்டத்தட்ட ஏழு வருஷமா அவ்வளோ நான் சிறுசுலேருந்தே அதை தான் குலதெய்வமா கும்பிட்டு வந்தனால, ஒரு ஸ்டேஜில் அது என் மைண்ட் செட் எப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, நம்ம எந்த ஒரு நம்ம குலதெய்வமே தெரியனாலும், நம்ம எந்த ஒரு தெய்வத்தை நம்ம குலதெய்வமாக நினச்சி கும்பிட்றோமோ அது நம்ம குலத்தை காக்கும் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு இதில் நான் பார்த்தேன்னா படிச்சது அது என் மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் ஆனனால நான் சரி பரவாயில்ல அப்படியே கும்பிட்டுட்டே வந்துட்டேன்.
நான் அப்படிதான் கும்பிடுறேன். வழிபடுறோமோ அது வந்து மாறிக்கும்.
அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு. ஆனால் இப்போ சமீப காலமாக தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஏ அந்த மாரி நடந்துருச்சு.
தெரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
எல்லாமே அந்த மாரி ரொம்ப நடந்துருச்சு.
ஆனால் இப்போ வரைக்கும் கோயிலுக்கு போக முடியவே இல்லைங்க.
போன மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, பால் பேஸ்டெல்லாம் அலசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ஒரு அடி எடுத்து வைக்க முடியல.
நாளைக்கு கோயிலுக்கு போறது எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. போக முடியாம போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் ஆச்சு. இப்ப ரீசெண்டா இப்ப கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி, ஏன் இன்னைக்கு கூட நாங்க கிளம்பலான்னு முடிவு பண்ணது தான்.
கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும். ஆனால்
ஆனா வந்து நாங்க வந்து இங்கேருந்து
ஏப்பா கிளம்புனா கிளம்புனா வேறு டிரைவர் இல்லையா? இப்போ ஒரு டிரைவர் அங்கே நமக்கு வந்து புதுசு, அந்த கோயில் லாங்கில் இருக்குது, வண்டியிலையும் போக முடியாது.
ஆ தெரிஞ்சவங்க அங்க இருக்கிறனால, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறனால சொல்லியிருக்கோம்.
நம்ம போகலான்னா இப்போ ஏன் நான் தெரிஞ்சவங்க கூட போனால் போனால் ஒரு பத்து ஐநூறு கம்மியாக, வேறு என்ன புதுசாக போய் பொட்டஞ்சு பிடிச்சினா மூவாயிரம் நாலாயிரம் கொடுங்கும்பா.
அவங்க வந்து வண்டி பிஸியா இருக்கிறனால
நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் செலவு பண்ணி போகிற அளவுக்கு நம்ம அதனால வண்டியிலையும் போக முடியாது, ரொம்ப லாங்காக இருக்கும், வண்டியிலையும் போக முடியாது. எவ்வளோ தூரம்னு எனக்கும் தெரியல.
தெரிஞ்சவங்க அங்க இருக்கிறனால இன்னொருத்தவங்கள கூப்பிட்டா அவங்களுக்கும் சங்கடம். நான் இங்க தான் இருக்கேன், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாரி.
அதனால அவங்ககிட்ட சொல்லி வச்சிருக்குது. அவங்க வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ அவங்க ஊர் திருவிழா காப்பு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஊருக்கு வெளியில் வரவும் முடியாது. நாங்கள் இப்போ ஒன் வீக் டைம் கொடுன்னா நான் ஒன் வீக்கில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதனால தான் எங்களால் வந்து அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. இல்லை அவரும் எப்போ க வழி விடுவார்னு எங்களை வழி விட்டால் கண்டிப்பாக எப்போ டைம் கிடைச்சாலும் சரி உடனே கிளம்பி கிளம்பிடலாம்.
ஓடிரலாம் அப்படிங்கிற முடிவுல தான் இருக்கோம்.
இனிமேல் வந்து நாள் நட்சத்திரம் பார்க்குறது கிடையாது, போயிடணும் அவ்வளோதான்.
போகணும். ஃபர்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு போகணும். போய் மன்னிப்பு கேட்கணும், சாமி கும்பிடணும், பொங்கல் வைக்கணும்.
ம்.
எனக்கு ம எனக்கு அதே தான் மனசுல. நான் எங்க வீட்ல வளர்ந்த விதமா, இல்ல அப்படி இருந்தனாலயா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நம்மளுக்கு குலதெய்வம் எவ்ளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அமாவாசை, பௌர்ணமி கண்டிப்பா நம்ம கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லன்னா வருஷத்துல ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து எங்க வீட்லருந்தே அப்படித்தான். அ நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும். எல்லா கோயிலுக்கும் போகணும். ஆனா நம்ம குலதெய்வத்துக்கு இம்பார்ட்டன்டா நம்ம வருஷத்துல ஒரு ரெண்டு, மூணு டைமாவது போயிரணும் அப்படிங்கிறது, அது பாரம்பரியமா எல்லா வீட்லயும் இருக்கிற ஒரு விஷயம் தான்.
அதனால் கண்டிப்பாக டைம் கிடச்சா கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுவோம்.
கண்டிப்பா போவோம். அ நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க ஏன் போகல அப்படிங்கிறது.
அதான் இதான் நீங்கள் கேட்ட கேள்வி இல்லை, எங்களுக்கே இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்தது.
எங்களுக்குள்ளயே ஆமா.
குலதெய்வம் யாருங்கிறது எங்களுக்கே ஒரு கோயில் கேள்வி தான். அதுக்கான விடை கிடைச்சதே தவிர இன்னும் அந்த கோயிலுக்கு போகிற வாய்ப்பில்லை. வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக நாங்கள் போயிடுவோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் டெஸ்ட் எடுத்தீங்க, ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரெக்னன்ட் ஆன அந்த இது.
உங்களுக்கு அதாவது ஏன் நாலஞ்சு நாளில் தான் நீங்கள் எடுத்தீங்க, ஒரு பத்து நாளுக்கு ஆரம்பிச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்க, நிறைய பேர் ஏமாற்றமே அடைஞ்சிங்க. உண்மையிலேயே வந்து எப்படி சொல்கிறதுமா, நீங்கள் நீங்கள் ஆ நீங்கள் ஏமாத்தணும் அவங்கள, அதாவது ஃப்ராங்க் பண்ணீங்கன்னா கூட கிடையாது, ஃப்ராங்க்கெல்லாம் உண்மையாகவே இல்லை, ரியலாகவே சந் நான் வேண்டான்னு வாயில சொல்லலாம்.
நெறைய பேர் ஏமாந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. ஃப்ராங்க் எல்லாம் இல்ல. இருந்த இருந்தா சந்தோஷம் தான் பட்டிருப்பேன்.
பட் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்?
இருந்திருந் இருந்திருந்ததுன்னா அவர் அதை வந்து சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்னோட நம்பிக்கை, மன நம்பிக்கை.
நான் என்ன ப நம்ம நம்ம ஒண்ணும் பண்ணவும் முடியாது. அது ஏதாவது ஒரு உயிர வந்து மன்னிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு மனசுல எனக்கு தைரியம் இல்ல. அதனால ஓகே பரவால்ல அப்படின்னு ஏத்துக்கிட்டு தான் வந்திருந்திருப்பேன். பட் அது எப்ப வந் பேசலாம்.
இல்லைங்கிறனால என்ன வேணாலும் பேசிட்டாரு. அது வந்து நீங்க அவங்கள திட்டிட்டீங்க.
ஆ.
அவங்களோட சிச்சுவேஷன்ல அவங்க பார்க்கும்போது அது கரெக்ட்டு தான்.
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல. ஒவ்வொருத்தரும் நீங்க நீங்க எல்லாரும் சொல்றது என்ன சொன்னீங்கன்னா, பாப்பாவுக்கு நாளைக்கு ஒரு துணை இருக்கு. கண்டிப்பா. நீங்க நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். அது நிதர்சனமான உண்மைனால எங்களுக்கு வந்த இப்ப எனக்கு கூட பிறந்தவங்களாகட்டும், அவங்களுக்கு கூட பிறந்தவங்களாகட்டும், எந்த சூழ்நிலையுமே எங்களுக்கு பக்கத்துல இல்லாதனால, கூட பிறந்தவங்க இருந்தா மட்டும் என்ன ஆகப் போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி குறி எங்களுக்கு இருக்கு.
கேள்விக்குறி எங்களுக்கு. எனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆ.
எங்க நாங்க கஷ்டப்படும்போது அ கை துடைக்கிறக்கு வந்து வரல.
அதனால
எங்க கூட நிக்கல.
அப்படி
தைரியமா நிக்கல. காசு பணம் வந்து குடுக்க வேண்டாம்.
தைரியமா நிக்கிறாங்க, நிக்க வேண்டாங்க.
நீ பண்ணு, நீ பண்ணு, நான் இருக்கேன்.
ஆறுதலா நாலு வார்த்தை கூட பேசுறது இல்லைங்க.
நீ வந்து ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கு கூட வந்து பிறந்தவங்க கூட பிறந்தவங்க நம்மளுக்கு இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த குழந்தைக்கு இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம் ஆகப் போகுது?
என்ன ஆகப் போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்.
நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் அது இருக்கட்டும்ங்கிற மைண்ட் செட் தான் எங்க ரெண்டு பேர்த்துக்குமே இருந்துச்சு.
நம்ம அதனால என்ன, நமக்கு ஒரு குழந்தையா இருந்தா நம்ம சம்பாரிக்கிறதுக்கு சம்பாரிச்சு அந்த பிள்ளையோட லைஃப்ப செட்டில் பண்ணி விடலாம். ஆ.
எனக்கு திடீர்னு இந்த மாமன் மூவி பார்த்ததுலருந்து எனக்கு மைண்ட் பிரேக் ஆயிருச்சு. அ ஐயோ! இவ்ளோ ஒரு பாசம் இருக்கு.
ஆனா அ ஆனா ஒரு உண்மையான ரீசன்னா, பாப்பாக்கு எட்டு வயசுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து முருகனே பிறப்பாரு அப்படின்னு பாப்பாவோட ஜாதகத்துக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சொல்ட்டாங்க.
இருக்கு. அவ ஜாதகத்துல இருக்கு.
பாப்பாவுக்கு வந்து அதுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு அப்பயே சொல்லிட்டாங்க.
மொத மொதல்ல பார்க்கும்போது, நம்ம வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் முதல் முதல் நம்ம பார்த்தோம்.
அதுவும் இல்லாம பாப்பாவுக்கு எட்டு வயசுக்கு முன்னாடி என்ன பிறந்தாலும், அது வந்து பொண்ணா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பொண்ணா தான் பிறக்கும், பையனா தான் பிறக்குங்கிறதுக்கோசரம் நாங்க தள்ளி போட கிடையாது. எங்களுக்கு இப்போ சூழ்நிலைக்கு வேண்டாம் அப்படிங்கிறனால மட்டும் தான் நானு
வேண்டாம். அந்த மைண்ட் செட் இல்ல. எனக்கு திடீர்னு மாறுச்சு. இல்லங்க முடி நான் ஐயோ! மாறக்கூடாது. தப்பு, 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 தப்பு அப்படின்னு நானே நெனச்சுக்கிட்டேன்.
அதனால அதுதான் நீங்க சொன்ன மாரி நாங்க டாக்டர்ட்ட போய் அதாவது டெஸ்ட் எடுத்து ஒரு வாரத்தில மறுபடியும் டாக்டர்ட்ட போய் செக் பண்ணோம்.
பார்த்தோம், பார்த்தோம்.
அது வந்து நாங்க லைவ்ல கூட நாங்க சொல்லல. டெஸ்ட் எடுத்தல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு நார்மலா தான் ம்.
நாங்க வீடியோவா போடலாம், லைவ்ல சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு தான் நாங்க சொல்லல.
நார்மலா அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பெருசா ஒண்ணும் இல்லம்மா. உங்களுக்கு பிளட் லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆள் வெயிட் இருக்க அளவுக்கு உடம்புல பிளட்டு கம்மியா இருக்கு. பிளட்டு கம்மியா இருந்தா சில பேத்துக்கு வந்து இப்படி ஒரு வாரம் பத்து நாள் தள்ளி தான் தலைக்கு ஊத்துவாங்க.
பீரியட்ஸ் வந்து தள்ளி போகும்.
அந்த மாதிரி ரீசன் தான்.
அப்படித்தான் வந்து ஆயிருக்கு.
நீங்க வந்து நல்லா ஹெல்த்தியா எடுத்துங்க.
மித்தபடி ஒண்ணும் இல்ல.
ஆனா இது வந்து உடம்பு இப்படி ரத்தம் இல்லாம இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. உ உடம்புல வெயிட் இருக்க அளவுக்கு உங்களுக்கு பிளட்டு கம்மியா இருக்குது. பிளட்டோட லெவல கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஐட்டம் நிறைய எடுத்துக்கங்க. அந்த மாரி அ சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு பேரிச்சம்பழம், டேட்ஸு எல்லாமே குடுத்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஊறியிருக்கா இல்லையான்னு மறுபடியும் கூட்டிட்டு போய் செக் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் இருக்கிற லெ பிளட் லெவல் போதும் அப்படின்னு நானு நானு பிளட் அப்ப அவன் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணும்போது சொன்னேன், அடிக்கடி மயக்கம் வருதுங்க சார் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏப்பா பிளட் இருந்தா தானே மயக்கம் வராம இருக்கும். பிளட்டு கம்மியா இருந்தா அடிக்கடி என்ன?
எனக்கு லோ பிரஷர் வேற இருக்கு.
நா நாங்க நெனச்சது எல்லாமே லோ ப்ரெஷர் இருக்கனால தல சுத்தல் வருது. இது இப்படியே இப்படியே
அதனால எனக்கு மேக்ஸிமம் நெறைய டைம் வந்து எனக்கு லோ பிரஷர் இருக்கிறனால மயக்கம் வரும். நீங்க வந்து நெறைய பேர் சொல்லுவீங்க, வாந்தி வருதா? அப்படியா இப்படியான்னு கேட்பீங்க.
லோ ப்ரெஷர்னால அந்த மாரி வருது.
அப்படியெல்லாம் இல்ல. எனக்கு லோ பிரஷர் வந்து எட்டாவது இருந்து இருக்கிறனால என்ன நான் அவ்வளோ பெரிய விஷயமே எடுத்துக்க மாட்டோம் ரெண்டு பேரும். மயக்கம் வர்றது வந்து இல்லை லோ ப்ரெஷராக இருக்கும் அப்படி தான் வந்து இது பண்ணுவோம்.
லோ ப்ரெஷர் இருந்தனால தான் தலை சுத்தல் வந்திருக்குது. லோ ப்ரெஷரு இருக்கிறதுனால பிளட்டு கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தலை சுத்தல் காமிச்சிருக்குது. மற்றபடி இல்லை. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பிளட்டு வந்து உங்களுக்கு குழந்தை வேணும்னு நினச்சா கண்டிப்பாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க.
ஒன்றுமே இல்லை.
ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாங்க, அதுவாக எப்போ பிறக்கோ பிறந்துட்டு போகுது.
ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வேண்டாங்கங்க அப்படின்ட்டு வந்துட்டோம்.
எங்களுக்கு இல்லைங்காம ஆண்டவன் அழகாக ஒரு பொன் குழந்தை கொடுத்துருக்கேன், அவ்வளோ நல்லபடியாக வளர்த்து அழகலாம். சப்போஸ் கண்டிப்பாக நமக்கு வேணும்னு தோணுனா நம்ம பெற்றுக்கணும்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம குழந்தை பெற்றுக்கலாம். மற்றபடி நீங்கள் நினைங்க, நீங்கள் என்னை திட்டு திட்டுன்னு திட்டிலாம் போட்டீங்க, சரி பரவாயில்ல.
நிறைய பேர் திட்டிருந்தீங்க, தயவு செஞ்சு திட்டாதீங்க. எங்கள் சுச்சுவேஷன் அப்படி இருந்ததெல்லாம் இழந்துட்டு இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு எட்டு மாசமாக தான் இங்கே இருக்கோம்.
இல்லை இல்லை திட்டு அந்த புல் இப்போ கொஞ்ச காலமாக தான்
எல்லாமே பாப்பாக்காகன்னு தான் செஞ்சோம். பாப்பாக்காகன்னு இல்லாமல் நம்மளுக்காகன்னு இல்லாமல் எதுவுமே எல்லாம் வெறுங்கையாக வந்து நம்ம கொண்டுட்டோம். திருப்பி இன்னொன்று அப்படிங்கும் போது அதுக்குன்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டு குழந்தைகளும் நம்ம மெயின்டைன் பண்ணும் போது ஒரு ஆள் வேலைக்கு போகிறாங்க, பதினெட்டு ரூபா தான் சம்பளம். அது எல்லாத்தையும் பார்த்து வீட்டையும் பார்க்கணுங்கும் போது எங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம், ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு விஷயம். அது எதையுமே நான் யோசிக்காமல் இல்லை இன்னொன்று வேணும்னு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அது ரொம்ப தப்பு. நம்ம ஆடம்பரமாக எதுவுமே செலவு பண்ணுறது கிடையாது.
தப்பு இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. அதாவது என்ன சொல்லுவாங்க சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் நாங்களாம் ரெண்டு குழந்தை பெற்று பழகலைன்னா, நமக்கு நாங்கள் எங்களுக்கு இப்போதைக்கு ஒன்று போதுங்க. அது ஏன் நம்ம தேவையில்லாத சொன்னாலும் ஏன் நாங்களாம் பெற்று வைக்கிறோம், எங்களுக்கு கஞ்சிக்கே வழி இல்லை, நாங்களாம் ஒன்றுக்கு நாலு பேர் அப்படி தான் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க.
நம்ம சாதிக்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. அப்படித்தான் சொல்லுவாங்க கமெண்ட் பாக்ஸில். அது என்னமோ உண்மைதான்.
அதனால வந்து எங்கே அதுதான் அவங்கவுங்க விருப்பம் தான். ஒன்றுக்கு நாலு பெற்றுக்கிறது சரி, ஒன்று பெற்றுக்கிறது சரி, பெ குழந்தையே பெற்றுக்காமல் இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கூட இருக்கிறாங்க.
எங்களுக்கு விருப்பம் இல்லை.
அதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட விருப்பம்.
அப்படி இருக்கிறவங்க தான் இப்போ நிறையா இருக்காங்க.
ஏன் எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒன்று போதும். ஒருவேளை நம்ம சூழ்நிலை மாறுனா நம்ம பெற்றுக்கலாம். அப்படியே அது கிடைக்கல அப்படின்னாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வருத்தம் இல்லை, வருத்தம் இல்லை.
ஆனால் நிறைய பேர் அந்த கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் இப்போ தள்ளி போடுறீங்க இல்லைங்களே, நீங்கள் வேணுங்கும் போது கிடைக்கணுமே.
இப்போ வேண்டாங்கிறீங்க, அப்புறம் வே
கிடைச்சாலும் எங்களுக்கு ஓகே, இல்லைனாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எங்களுக்கு இருக்குது. அதனால் அதை பற்றி நாங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை.
இருக்கு, ஓகே தான்.
இல்லைங்காமல் எங்களுக்கு ஒரு பாப்பா இருக்காங்கனால எங்களுக்கு பி ஹாப்பி, ஸோ ஹாப்பி. அதனால் வந்து எங்களுக்கு இதுதான், இதனால தான் நாங்கள் ப்ரெக்னென்ட் டெஸ்ட் எடுத்துகிட்டு
இது ரெண்டுமே கேட்டிருந்தீங்க, ப்ரெக்னென்ட் டெஸ்ட்டும் கேட்டிருந்தீங்க. ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போய் வீடியோ போடல, எல்லா வீடியோவும் போடுறீங்க, ஆனால் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகிற வீடியோ வந்து இப்போவும் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பாக நாங்கள் இந்த வீக்குள்ளேயோ இல்லை
நிறைய பேர் கேட்டிருந்த கொஸ்டின் இதுதான். எங்களுக்கே அது கொஸ்டின் மார்க் தான். இன்னும் நாங்கள் போகலை. போகிற அன்னைக்கு கண்டிப்பாக வந்து விலாக் நான் எடுத்துருவேன்.
போனால் கண்டிப்பாக வீடியோ விளாகில் எடுத்து போடுவோம்.
ஏன்னா நான் வந்து இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல எட்டு வருஷம், இவங்க இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல முப்பத்தாறு வருஷம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது விலாக் எடுக்கிறோம், கண்டிப்பாக வந்து நாங்கள் வீடியோ போடுவோம். ஓகேங்களா? ஓகே, நான் வந்து ப்ரெக்னென்ட் இல்லை. நிறைய பேர் வந்து இப்போவும் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டான்னு கேட்குறீங்க.
கேள்வி கேள்வி கேட்குறீங்க.
கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட அதே மாதிரியே வந்து இவங்களுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிப்பேன் கண்டிப்பாக. அதையும் வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் ஒரு இதா, நாலு செவுத்துக்குள்ளே ரெண்டு பேர்த்துக்குள்ளே தெரிய வேண்டிய விஷயம், இதை போய் இப்படி வெளிச்சம் போட்டு காட்டுறேன்னு அதுலேயும் வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, அது வந்து ஒரு அழகான புனிதமான ஒரு விஷயம். அதை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக அது கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து கிடையாது. அது ஒரு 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 உயிர் உருவான ஒரு தருணம். அது கேவலம் நீங்கள் நினைக்கிறீங்க, சில பேர் நினைக்கிறாங்க அதை.
அது இல்ல, அது வந்து ஒரு மெமரி. அதாவது இப்ப ஒரு நிமிஷம்.
அது அது எவ்வளோ பெரிய இது தெரியுங்களா?
அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த மாரி மெமரி எல்லாம் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்ல.
சேகரிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
வாய்ப்பு இல்ல. அதனால வந்து அது யாரும் சரி. இப்போ வந்து நம்ம கையில ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு, ஸ்க்ரீன் இருக்கு. நம்ம என்ன நடந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள கூட சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி இப்படி சொல்கிறீங்க, ஒன்றும் இல்லை,
பின்னாடி அத பார்க்கும்போது அ நம்ம இல்ல நம் இப்ப இப்ப பாப்பாவோட இது எங்ககிட்ட இருக்குன்னா, பாப்பாவுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு அத காமிக்கும்போது, அவ அத அவளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு?
இருடாமா. பாப்பாவு பாப்பாவுக்கு முத முதல்ல நாங்கள் டெஸ்ட் பண்ண அந்த டெஸ்ட்டு பண்ண அந்த இது கிட்டு, அதோட பாப்பாவோட தொப்புள் கொடி, பாப்பாவுக்கு அந்த போட்டிருந்த கிளிப்பு முத முதல்ல அவள் காலில் போட்டிருந்தது, முத முதல்ல அவள் ட்ரெஸ்ஸு, அந்த இது முத முதல்ல அவள் கையில் வாங்கின துண்டு முத கொண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
அது எல்லாமே வச்சிருக்கோம்.
இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன், எதையுமே மிஸ் பண்ணலை. இன்னொன்று பிறந்தாலும் அதோடதும் மிஸ் பண்ண மாட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பொக்கிஷமாட்டம் நான் இன்னும் அதை அப்படியே தான் வச்சுருக்கேன். அது வந்து பெரிய ஒரு விஷயம். அது நீங்கள் டெஸ்ட் பண்ணதை நீங்கள் எப்படி அதை அசிங்கம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. எனக்கு அது ரொம்ப இரிட்டேட்டாக இருந்தது, டெலீட் பண்ணிட்டேன் நான்.
கமெண்ட்ட பத்திலாம் கவலைப்படுற மாரிலாம் இல்லைங்க. நீங்க கமெண்ட் எப்படி இருந்தாலும் எப்படி எப்படி இப்போ சொன்னாலும் கமெண்ட் பண்ண தப்பு.
எனக்கு அது இரிட்டேட்டாக இருந்தது, டெலீட் பண்ணிட்டேன்.
அத பத்திலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமாம், ஓகே.
கமெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க.
நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நாங்கள் கோயிலுக்கு போகிற vlog upload பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் எங்களுக்காக வந்து சாமி கும்பிட்டுக்குங்க. நாங்கள் எப்படியாவது கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நானும் எவ்வளவோ கேட்டேன். சாமி என்னை மன்னிச்சுக்கப்பா, ஏற்றுக்க, எங்களை கூப்பிட்ரு, பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஏக்கமாக இருக்குது எங்களுக்கு, கோயிலுக்கு போகணுங்கிற ஏக்கமாக இருக்குது எங்களுக்கு.
முருகா! கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு நாங்க
எப்போ எங்களை வாமா அப்படின்னு கூப்பிடுவாருன்னு எங்களுக்கு தெரியலை, பார்க்கலாம். சரி, ஓகே, நம்ம vlog இதோட முடிச்சுக்கலாம். இதில் ஏதும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் செய்தி நிறைவடைந்தது. வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. Thank you. இது வரைக்கும் சப்போர்ட் எல்லாருக்குமே நன்றி. மறுபடியும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. Okay guys, bye.